அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பூஜை அறையில் தண்ணி தண்ணி வச்சு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மனசில் இருக்க பிரச்சனையும் கரைஞ்சிரும், நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனையும் கரைஞ்சிரும். நம்ம மேலே இருக்க திஷ்டிகள், யாராவது நம்ம மேலே எதிரிகள் தொல்லை இல்லை திஷ்டிகள் இருந்தால் அது எல்லாமே காணாமல் போயிடும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது உங்கள் வீட்டில் கண்ணாடி டம்ளர் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதை நல்ல சுத்தமான தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் போல் துளசி சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு நீங்கள் எப்பயுமே பூஜை பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூஜை செஞ்சுட்டு தினந்தோறும் இந்த நீரை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்ககிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஓடிடும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கைமாக. இதை செஞ்சு பார்த்து எல்லோரும் பலனடைங்க.